அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 9 மாவட்டங்களில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுமா? 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. அப்பொழுது புதியதாக பிரிக்கப்பட்ட 9 மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவில்லை. அந்த மாவட்டங்களை தவிர்த்து மீதம் இருந்த 27 மாவட்டங்களுக்கு 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இதன் பின்பு அதிமுகவினுடைய ஆட்சி காலம் நிறைவுற்ற பின்பு 2021ஆம் ஆண்டு மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. அப்பொழுது திமுக ஆட்சியில் இருந்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது 50லிருந்து 60% இடங்களை அதிமுக கைப்பற்றி இருந்தது. மீதம் இருந்த 40% இடங்களை திமுக கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. அப்பொழுதே அதிமுகவின் மீது இருந்த அதிருப்தியினால் 40% அதிகமான இடங்களை திமுக கைப்பற்றி இருந்தது. அதிமுகவினுடைய ஆட்சி முடிவு பெற்ற பின்பு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மீதம் இருந்த 9 மாவட்டங்களுக்குமான உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இந்த உள்ளாட்சி தேர்தலின் பொழுது திமுகவே 99% இடங்களை கைப்பற்றியது. அதிமுக மிக குறைவான ஒரு சில இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. அப்பொழுது திமுக ஆளும் கட்சி என்ற அதிகாரத்தால் அதிக இடங்களை கைப்பற்றியதாக அதிமுக நிர்வாகிகளால் கூறப்பட்டது. இதன் பின்பு 2024ஆம் ஆண்டு வரும் டிசம்பர் மாதத்தோடு 27 மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி பணிகாலம் நிறைவு பெறுகிறது. எனவே வரும் 2024 டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் திமுக அரசு உள்ளது. ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற 9 மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி நிர்வாகிகளினுடைய பதவிக்காலம் இன்னும் 2 ஆண்டுகள் உள்ளது. அவர்கள் 3 ஆண்டுகளை மட்டுமே நிறைவு செய்துள்ளார்கள். இந்த 9 மாவட்டத்தைச் சேர்ந்த உள்ளாட்சி நிர்வாகிகள் அனைவரும் தாங்கள் வெற்றி பெற்று 3 ஆண்டு மட்டுமே நிறைவு பெற்றுள்ளது, நாங்கள் இன்னும் 5 ஆண்டை நிறைவு செய்யவில்லை, எனவே எங்களது பதவி காலத்தை 5 ஆண்டுகள் வரையிலும் நீட்டிப்பு செய்ய வேண்டும், நாங்கள் செலவு செய்த பணத்தை கூட இன்னும் பெறவில்லை. அது மட்டும் அல்லாமல் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிகபட்சமாக திமுகவே வெற்றி பெற்றிருந்தது. நாங்கள் அனைவரும் திமுக நிர்வாகிகளே, எனவே திமுக அரசு செயல்படும் பொழுது எங்களது பதவி காலத்தை நீட்டிக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் தேர்தல் நடத்தக்கூடாது என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களோ தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டத்திற்கும் ஒரே கட்டமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிகபட்சமாக அதிமுகவினரே வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர்கள் 40-50% நிர்வாகிகள் என்று கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலின் பொழுது இது திமுகவிற்கு பாதகமாக அமையும் என்பதனால் தற்பொழுதே 2024ஆம் ஆண்டு தேர்தலை நடத்தினால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அதிகபட்ச இடத்தை திமுகவே கைப்பற்றும். அப்பொழுது தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளில் திமுகவினரே அதிக அளவு இருப்பார்கள். இது வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு நமக்கு கை கொடுக்கும் என்று எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது பற்றிய இறுதி முடிவை முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களே எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழலை பார்க்கும் பொழுது திமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு இல்லை, எதிர்ப்பும் இல்லை. திமுகவினுடைய ஆதரவு அலை பெரிதாக இல்லை என்றாலும் திமுகவினுடைய வெற்றிக்கு காரணமாக பார்க்கப்படுவது அவர்கள் அமைத்த கூட்டணியே. திமுக வலுவான கூட்டணியை அமைத்ததால் தான் திமுகவால் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்து வர முடிகிறது. அதிமுக வலுவான கூட்டணியை அமைக்கவில்லை. 2019ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வலுவான கூட்டணியை அமைத்திருந்தது. அப்பொழுது அதிமுக ஆளும் கட்சி என்பதனாலும் திமுக எதிர்க்கட்சி இருந்ததாலும் ஆட்சி மாற்றம் என்ற ஒற்றை சொல்லில் அதிமுக ஆட்சியை இழந்தது. இது மட்டும் அல்லாமல் அதிமுகவிற்கு சரியான தலைமை இல்லை என்ற கருத்தும் மக்கள் மத்தியில் இருந்தது. தற்பொழுது திமுக ஆட்சியின் மீதும் அதிகப்படியான விமர்சனங்கள் உள்ளது. அதே சமயத்தில் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய திறமையான அரசியல்வாதிகள் எதிர்க்கட்சியில் இல்லை என்றே கூறப்படுகிறது. இது திமுக அரசிற்கு சாதகமாக உள்ளது. இது மட்டும் அல்லாமல் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கவில்லை. இதுவும் திமுகவிற்கு மிகப்பெரிய சாதகமாக முடிந்துவிட்டது. இதுபோன்ற காரணங்களால் தான் அதிமுக மிகப்பெரிய கட்சியாக இருந்தும் கூட தோல்விக்கான காரணமாக அமைந்துவிட்டது என்றும் திமுக வலுவான கூட்டணியை அமைத்ததன் மூலம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.